பாளையத்தம்மா பவானி தாயம்மா.
அக்கினி ஆத்தா கோயில் பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். ஆமாம், நம்ம கோயில் வைகாசி திருவிழா ஆரம்பிச்சாச்சு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 8 நாளும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு முகூர்த்த கால் ஊன்றது. காலையில் 10:30 மணிலேருந்து 11:30 மணிக்குள்ள முகூர்த்த கால் ஊன்றது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாரும் கலந்துக்கங்க. அதுபோல் 2ஆம் தேதி அன்னைக்குன்னு காப்பு கட்டுறது. 2ஆம் தேதி 2/6/2024 வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு பூத்தட்டு வந்ததுக்கு பிறகு காப்பு கட்டுறது. அதிலிருந்து சரியாக 8ஆம் நாள் 9ஆம் தேதி 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் 27ஆம் தேதி காலையில் 10 மணிக்கெல்லாம் பால் குடம், காவடி, அதுக்கு பிறகு அன்னதானம். சாயங்காலம் 6 மணிக்கு கரகம் எடுக்கிறது, மதலை, மதுக்குடம், ஆயிரங்கன் பானை, இது எல்லாமே விமர்சையாக நடக்கப்பட போகுது. அன்னைக்கு நைட்டுக்கு இசை கச்சேரி இருக்குது. அதுக்கு அடுத்த நாள் 11ஆம் தேதி 11/6/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்குன்னு சாயங்காலம் 6 மணிக்கு அம்மன் பொங்க, சந்தன காப்பு அபிஷேகம், விடையாத்தி, அன்னைக்கு இரவு கலை நிகழ்ச்சி இருக்குது. ஆக மொத்தம் 10 நாள் திருவிழா நடக்க போகுது. எல்லா பக்தர்களும் வந்து ஆதரவு தாங்க. அதுபோல் திருவிழாவுக்கு வந்து அன்னதானம் பெரிய அளவில் நடக்க போகுது. நம்ம வைகாசி திருவிழா அன்னைக்குன்னு பகலில் ஒரு 5000 பேருக்கு, ரவைக்கு ஒரு 5000 பேருக்கு, 10,000 பேருக்கு அன்னதானம் நடக்க போகுது. அந்த அன்னதானத்துக்கு வந்து ஏதோ பொருளாவோ இல்லை நன்கொடையாவோ இல்லை காணிக்கையாவோ கொடுக்குறவங்க கோயிலில் வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்கள் கையில் கிடச்சதை நீங்கள் அன்னதானத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அரிசி, காய்கறி, பருப்பு என்ன வேணாலும் செய்யலாம். உங்களால் முடிஞ்சதை செஞ்சு தாங்க. உங்களோட ஆதரவில் தான் இந்த கோயில் இயங்கிக்கிட்டு இருக்குது. எல்லா மக்களும் ஆதரவு கொடுத்து இந்த ஆத்தாவோட திருவிழாவை சீரும் சிறப்பாக நடத்தி தருமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். திருவிழாவை பற்றி ஆத்தா வந்து சொல்லிட்டாங்க. அதே போல் வந்து திருவிழா அன்னைக்கு பகலில் 5000 சாப்பாடும், இரவு 5000 சாப்பாடும், 10,000 சாப்பாடும் அன்னதானம் நடக்குது. எல்லோரும் கோயிலுக்கு வந்து ஆலயத்தில் வந்து வழிபட்டுட்டு ஆத்தா அருள் பெற்றுட்டு போங்க. அதோட அன்னதானத்துக்கு வந்து காய்கறி, பண உதவி, பொருள் உதவி எது வேணுமானாலும் ஆத்தாவை தொடர்பு கொண்டு ஆலயத்தில் வந்து ஒப்படைங்க. ஆமாம், எல்லோரும் சேர்ந்து வந்து அந்த திருவிழாவை வந்து சீரும் சிறப்போட வந்து நடத்தி தருமாறு அன்போடு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஆமாம், எல்லாரும் வந்து ஆதரவு தாங்க.
எல்லாரும் வந்து அக்கினிகாளி கோயிலுக்கு பொருளாவோ பணமாவோ அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்க.
ஆமாம், ஆ,
ஆத்தாவை தொடர்பு கொண்டுக்கோங்க. உங்களுடைய உதவி மேன்மேலும் வளரணும், கோயிலும் வளர்ந்து வரணும்.
ஆமாம்,
அதுக்கு உங்களுக்கு கையில் கிடைச்சதை கண்டிப்பாக எல்லாரும் உதவி செய்யணும்.
ஆமாம், ஆமாம்.
உங்களை எல்லாரும் வேண்டியுமே கேட்டுக்கிறேன்.